எளிமையா சொல்லி விலக ஆசைப்படுகிறேன் அன்பிற்கினிய சொந்தங்களே. ஒருத்தன் கோழி வளர்த்தானுங்க. கோழி வளர்த்தான். கோழியை குஞ்சு பொரித்தது. தினமும் போய் பார்ப்பான். கோழிக்கு தீனி வைப்பான், தண்ணி ஊற்றுவான், தினம் தினம் தூக்கி பார்ப்பான். ஒரு நாள் மீண்டும் போனான். கோழிகள் நல்லா வளர்ந்துருக்குதான்னு தூக்கி தூக்கி பார்த்தான், தண்ணி கொடுத்தான். இந்த கோழிகள் ரொம்ப சந்தோஷப்பட்டது. ஆஹா, நம்ம முதலாளி எவ்வளவு நல்லவன், தினமும் வர்றான், நம்மளை தூக்கி தூக்கி பார்க்கறான், தண்ணி கொடுக்கறான், தீனி போடுறான், நம்மளோட கொஞ்சம் விளையாடுகிறான் என்று கோழி குஞ்சுகள் பெருமைப்பட்டது. அதுபோல ஒரு நாள் வந்தான், கோழியை தூக்க வந்தான். கோழிகள்லாம் நம்ம முதலாளி ரொம்ப நல்லவனாச்சு, அவனோட கொஞ்சம் விளையாடுவோம் என்று விளையாட்டு காட்டியது. அங்கும் இங்குமாக ஓடியது. விரட்டிக்கிட்டே இவனு ஓடுனான். அதை ஒரு பாடலா சொல்லி முடிச்சிடுறேன். விரட்டி பிடிக்கும் போது விரட்டி பிடிக்கும் போது என்னதான் சொன்னுச்சான் கோழி குஞ்சி, ஏ விளையாடி வர்றாங்க விளையாடி வர்றாங்க என்றுதான் சொன்னுச்சான் கோழி குஞ்சி. சிறக உரிக்கும் போது சிறக உரிக்கும் போது என்னதான் சொன்னுச்சான் கோழி குஞ்சி, எனக்கு சவரந்தான் பண்ணுறாங்க சவரந்தான் பண்ணுறாங்க என்றுதான் சொன்னுச்சான் கோழி குஞ்சி. மஞ்சள் பூசும் போது மஞ்சள் பூசும் போது என்னதான் சொன்னுச்சான் கோழி குஞ்சி, எனக்கு மஞ்சள் நீராட்டுறாங்க மஞ்சள் நீராட்டுறாங்க என்றுதான் சொன்னுச்சான் கோழி குஞ்சி. ஏ துண்டு துண்டா வெட்டும் போது துண்டு துண்டா வெட்டும் போது என்னதான் சொன்னுச்சான் கோழி குஞ்சு, எனக்கு ஆப்புரேசம் பண்ணுறாங்க ஆப்புரேசம் பண்ணுறாங்க என்றுதான் சொன்னுச்சான் கோழி குஞ்சு. குழம்புக்குள்ள கொதிக்கும் போது குழம்புக்குள்ள கொதிக்கும் போது என்னதான் சொன்னுச்சான் கோழி குஞ்சு, நான் துள்ளி விளையாடி வரேன் துள்ளி விளையாடி வரேன் என்றுதான் சொன்னுச்சான் கோழி குஞ்சு. சோத்து மேல வைக்கும் போது சோத்து மேல வைக்கும் போது என்னதான் சொன்னுச்சான் கோழி குஞ்சு, என்ன மேடை மேல ஏத்துறாங்க மேடை மேல ஏத்துறாங்க என்றுதான் சொன்னுச்சான் கோழி குஞ்சு. வாய்க்குள்ள போகும்போது வாய்க்குள்ள போகும்போது என்னதான் சொன்னுச்சான் கோழி குஞ்சு, நான் சொர்க்கலோகம் போக போறி சொர்க்கலோகம் போக போறி என்றுதான் சொன்னுச்சான் கோழி குஞ்சு. அந்த கோழி குஞ்சு இவன் எதுக்காக நமக்கு தீனி போடுறான், எதுக்காக தண்ணி வைக்கிறான், எதுக்காக நம்மளை தூக்கி கொண்டாடுறான் என்று தெரியாமல் இவன் நமக்கு நல்லது செய்கிறான் நல்லது செய்கிறான் என்று நம்பியதோ அதுபோல இந்த தமிழ்நாட்டிலே இந்த திராவிட கட்சிகள் எதற்காக அரிசி கொடுக்கிறான், எதற்காக பருப்பு கொடுக்கிறான், எதற்காக இலவசமாக பரிசு பொருட்களை கொடுக்கிறான், எதற்காக மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறான், எதற்காக இலவசங்களை அள்ளி கொடுக்கிறான் என்று தெரியாமல் இவன் நல்லது செய்கிறான் நல்லது செய்கிறான் என்று நம்பி மாறி மாறி இந்த திருட்டு திராவிடத்திற்கு வாக்கு செலுத்துகிறார்கள். ஒரு நாள் இந்த பிராய்லர் கோழி எப்படி கடைகளிலே கிழித்து தொங்க விடப்பட்டு இருக்கிறதோ அதுபோல் இந்த திமுகவை நீங்கள் நம்பினீர்கள் என்றால் கோழிகளைப் போல கிழித்து தொங்கவிடப்படுவீர்கள். உங்களை அழிவின் விளிம்பிலிருந்து பாதுகாப்பதற்கு நாம் தமிழர் என்கிற ஆகச்சிறந்த அரசியல் கட்சி தேவை. தமிழ்நாட்டை அழிவின் விளிம்பிலிருந்து பாதுகாப்பதற்கு எவரோடும் சமரசம் செய்து கொள்ளாத ஆகச்சிறந்த அரசியல் தலைவன் தேவை. அவன் எங்கள் அண்ணன், எங்கள் தலைவன் கொடுத்த கொடை செந்தமிழன் சீமான் வேண்டுமடா, சீமான் வேண்டும் என்று சொல்லி பத்து தடவை பாடை வராது பதுங்கி கிடக்கும் புலியே தமிழா, செத்து மடிதல் ஒரு முறை தானடா, சிரித்துக் கொண்டே செருக்களம் வாடா என்கிற ஈழத்து கவிஞனின் வரிகளை தொட்டு தூங்குறவன் தூங்கட்டும், அவனை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். நான் சொல்லுவதை எங்கள் அண்ணன் சொல்லுவதை கேட்டு துலங்குபவர் துலங்கட்டும், வீங்குபவர் வீக்கட்டும். நாம் தமிழர் வளர்கிறது வளர்கிறது என்று விக்கி விக்கி சாகிறவன் சாகட்டும். தெருப்படியில் அமர்ந்தபடி படிப்படியாய் அமையாய்ந்து உருப்படியாய் ஒரு படியும் அளந்து கிழிக்காதார் உட்கார்ந்து வான் பார்க்கட்டும். நெருப்படியும் குளப்படியும் எம்மை போல் நேர்மையானோர் கோர்படி என்றெண்ணி இணைவீர் நாம் தமிழராக. நன்றி, வணக்கம்.